வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருபாதாம் சரணாரவிந்தாபியாம் நமः. ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் அன்பு கலந்த அனந்த கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீமத் பாலவால்மீகி இயற்றிய ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது தினந்தோறும் அந்த ராமாயணத்தில் உள்ள ஒவ்வொரு காண்டமாக, அந்த காண்டங்களில் உள்ள சர்க்கங்கள், சர்க்கங்கள்னா அத்தியாயங்கள், சர்க்கங்களில் உள்ள ஸ்லோகங்கள், ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் முழு தமிழ் அர்த்தத்துடன் இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அனைவரும் தினந்தோறும் இந்த ராமாயணம் என்னும் மாபெரும் பதிவினை கேட்க வேண்டும் என்று நல் உள்ளத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய ராமாயண பதிவானது ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் யுத்தகாண்டத்தில் ஏகவிம்சத் யுத்தர சததம சர்க்கா, சர்க்கமானது 111. சீதா பிரதிகிரகா. ஸ்ரீ ராமபிரான் தன்னுடைய பாரியாளாகப்பட்ட தர்மபத்தினி மகா பதிவிரதையாக இருக்கக்கூடிய ஸ்ரீ சீதா பிராட்டியாரை ஏற்றுக்கொண்டாராம் என்கின்ற தலைப்பிலே ஸ்லோகம் முழுவதும் சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய ராமாயண பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாக்ஷா ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரத சத்ருகன அனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூரண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆரோஹ்ய கவிதாசாகாம் வந்தே வால்மீகி கோகிலம். நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தெய்வே ச தஸ்யை ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திரயமானிலேभ्यो நமோஸ்து சந்திரார்க்கமருத்கணேभ्यः.
ஸ்ரீ சீதாலக்ஷ்மண பரதசத்ருகண ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சரணாரவிந்தாபியாம் நம. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் யுத்தகாண்டத்தில் ஏகவிம்சத் யுத்தர சததம சர்க்கா, சர்க்கமானது 111. சீதா பதிகிரகா. ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் தன்னுடைய பாரியாள் தர்மபத்தினி மகா பதிவிரதை ஸ்ரீ சீதா பிராட்டியாரை ஏற்றுக்கொண்டாராம். ஏதச்ருத்வா சுபம் வாக்கியம் பிதாமக சமீரிதம் அங்கேநாதாய வைதேகிம் உத்பபாத விபாவசுஹு. ச விதூய சிதாம் தாம் து வைதேகிம் ஹவ்யவாகனः உத்தஸ்தௌ மூர்த்திமானாசு கிரகீத்வா ஜனகாத்மஜாம். இந்த மாதிரி பிதாமகராகப்பட்ட பிரம்மதேவர் சொன்ன மங்களகரமான பிரமாதமான அந்த அனைத்து செய்திகளையும் கேட்டுவிட்டு அக்னி பகவான் என்ன பண்ணாராம், உடனடியாக அக்னியில் இருக்கக்கூடிய மகா பதிவிரதையாக இருக்கக்கூடிய ஸ்ரீ சீதா பிராட்டியாரை வெளியே இருந்து அக்னி பிழம்பிலிருந்து வெளியே எடுத்து கொண்டு வந்தாராம். அப்போ வந்து அக்னி பகவான் எப்படி இருந்தாராம், அக்னி பகவானுக்கு உருவம் கிடையாது. ஆனால் அவர் உருவத்தை ஏற்றுன்றாராம். அப்போது உருவத்தை ஏற்றுக்கொண்டு அக்னி பகவானாகப்பட்டவர் விரைவாக எரிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மரக்கட்டைகளை எல்லாம் அவரே விளக்கினாராம். ஜனகமகா சக்கரவர்த்தியினுடைய புதல்வியாகிய ஸ்ரீ சீதா பிராட்டியாரை அந்த அக்னியிலேருந்து எடுத்துக்கொண்டு வெளியே வந்தாராம். தருணாதித்ய சங்காசம் தப்த காஞ்சன பூஷணா ரக்தாம் பரதராம் பாலாம் நீலகுஞ்சித மூர்த்தஜாம் அக்லிஷ்ட மால்யாபரணாம் ததாரூபாம் மனஸ்வினீம் ததௌ ராமாய வைதேகிம் அங்கே கிருத்வா விபாவசுகு. அப்போ ஸ்ரீ சீதா பிராட்டியார் எப்படி இருந்தாராம் பார்க்கறதுக்கு, அதிகாலையில் சூரிய பகவான் உதயமாகி வருவார் ஒன்றும் இளஞ்சூரியன், அதுபோல் பிரமாதமாக பிரகாசித்து கொண்டிருந்தாலாம்.
அப்போது அந்த அக்னியில் இறங்கும் பொழுது எல்லா விதமான அணிகலன்கள்லாம், பிரமாதமான அணிகலன்கள்லாம் அணிஞ்சுட்டு போனான் தங்கம். இந்த தங்கமானது அக்னியில் இருந்தால் என்ன ஆகும்? உருகி போயிடும் இல்லையா? அதெல்லாம் எதுவுமே உருகவே இல்லையாம். உடுத்தி இருக்கக்கூடிய பிரமாதமான செவ்வாடை, அதாவது செந்நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடையானதும் அப்படியே இருந்ததாம். அப்போ சீதா பிராட்டியார் நல்ல பிரமாதமான தலைமுடி சீதா பிராட்டியாருக்கு நல்லா சுருண்டு சுருண்டு இருக்கும், ரொம்ப நல்ல நீளமாக இருக்கும். அதை எப்படி சுருண்டு வைத்து கொண்டிருந்தாலோ அது அப்படியே இருந்ததாம். மலர் மாலைகள் கழுத்தில் போட்டுட்டு வந்தாலும் அந்த மலர் மாலைகள்லாம் கொஞ்சம் கூட வாடாமல் இருந்ததாம். அக்னியில் கொஞ்சம் இதுனாலே பொசுங்கி போடும். அப்போ எவ்வளோ பதிவிரத பாருங்கோ. இந்த மாதிரி ஸ்ரீ சீதா பிராட்டியராகப்பட்டவர் அந்த அக்னியில் பிரவேசம் பண்ணும் பொழுது எப்படி இருந்தாலோ அதுபோலவே எந்த விதமான மாற்றங்களும் இல்லாமல் ரொம்பவும் மகா பதிவிரதையாக பெண்களினுடைய குலத்திற்கே மாணிக்கம் போல இருக்கக்கூடிய சீதா பிராட்டியாரை ஸ்ரீ அக்னி பகவான் நல்ல வாத்சல்யத்தோடு எடுத்துட்டு வந்து ஸ்ரீ ராமபிரானிடம் ஒப்படைத்தாராம் அக்னி பகவானாகப்பட்டவர். அப்ரவீச்ச ததா ராமம் சாட்சி லோகஸ்ய பாவகா ஏஷா தே ராம வைதேகி பாபமஸ்யாம் ந வித்யதே. உலகத்துக்கே அனைத்து விதமான விஷயங்கள் எதை நம்ம செய்கிறதா இருந்தாலும் அக்னி இல்லாமல் நாம் எதையும் செய்ய முடியாது. ஒரு சாதாரணமாக விளக்கு ஏற்றுறோம்னாலே விளக்கு ஏற்றாமல் எந்த பூஜையும் பண்ண முடியாது. அந்த விளக்குங்கிறதே சுடர் விட்டு எரியக்கூடியதே அக்னி தான். அவர் எல்லா விதமான விஷயங்களுக்கும் சாட்சியாக இருக்கார். அப்போ அக்னி பகவான் என்ன பண்ணாராம், ஸ்ரீ ராமபிரானை பார்த்து விண்ணப்பம் வைத்தாராம். அக்னி பகவான் சொல்கிறார், ராமனே, இவள் உங்களுடைய வைதேகி தான், சந்தேகப்படாதீங்க. அவள் போன்ற தோற்றமுடைய வேறொருத்தி கொண்டு வந்து நான் கொண்டு வந்து உங்கள் இதை நிறுத்திட்டேன் அப்படின்னு நினைக்காதீங்க.
விதேக மன்னனுடைய ஜனகமகா சக்கரவர்த்தியினுடைய புத்திரியாகிய யாரை நீங்கள் வில்லை வளைத்து கைப்பிடித்தீர்களோ அந்த பெண்தான் இவள். இவகிட்டக்க எந்த விதமான குறையுமே கிடையாது. சந்தேகப்படுறதுக்கு உங்ககிட்ட எந்த விஷயமும் வேண்டாம் அப்படின்னாராம் அக்னிபகவான் ஸ்ரீ ராமபிரான்ட்ட. நைவவாசான மனசா நானுத்யானான்ன சக்ஷுஷா சுவிருத்தாவிருத்த சௌண்டீர ந த்வாம் அதிசசார ஹா ராவணே நாபநீதைஷா வீரியோத்சிக்தேன ரக்ஷசா துவயா விரகிதா தீனா விவசா நிர்ஜனாத்வனாத். நீங்கள் நல்ல நெறியிலே இருக்கக்கூடிய நாயகர், நீங்கள் தான் எல்லாருக்கும் பிரதானம். நல்லதை எப்படி எப்படியெல்லாம் எல்லாரும் நடக்க வேண்டும்னு சொல்கிறதுக்கு பிரதானமாக இருக்கக்கூடியவரே நீங்கள் தான். ரொம்பவும் பிரமாதமாக மகா மகா பதிவிரதையாக இருக்கக்கூடிய இவள் சீதையானவள் தங்களை மீறி உங்களுடைய பெருமையை குலைப்பதற்கான எந்த விதமான செயலையும் செய்யவே இல்லை. வாக்கு மனம் அப்படின்னாக்கா, வாக்குன்னாக்கா பேசக்கூடியது, மனம் என்பது நம்மளுடைய ஹிருதயம். அது போன போக்கில் மேம்போக்கான எண்ணம் அப்படின்னு இருக்கக்கூடிய சங்கல்பம் செஞ்சுட்டா, அதாவது நாம் செஞ்சே தீரணும் அப்படின்ற உறுதியான எண்ணமானது இருக்குது இந்த சீதா பிராட்டியார்ட்ட. பார்வை, கண்ணுடைய கண் பார்வையினால் எதனாலுமே எந்த விதமான தவறும் இவள் செய்யவில்லை. யார் சொல்கிறது? அக்னி பகவான் சொல்கிறார் ஸ்ரீ ராமபிரான்ட்ட. அவள் தவறு செஞ்சிருந்தாக்கா என்ன ஆயிருக்கும்? அந்த அக்னியில் பொசுங்கி போயிருப்பாள். மாவீரன் தான் தான் இந்த 7 7 14 லோகத்துக்கும் அப்படின்ற அந்த ஒரு அகங்காரம் திமிர்னால இந்த ராவணனானவன் ராட்சச தலைவனாக இருக்கக்கூடிய இந்த ராவணன் மக்கள் நடமாட்டமே இல்லாத காட்டிலிருந்து மனம் நொந்து ஆதரவே இல்லாமல் தனித்து விடப்பட்ட உங்களுடைய பாரியாள் தர்மபத்தினியாகப்பட்ட சீதையை தங்களிடமிருந்து பிரித்து கவர்ந்து சென்றான் இல்லையா?
ருத்தா சாந்தபுரே குப்தா துவசித்தா தொத்பராயணா ரட்சிதா ராட்சசி சங்கைர் விகிருதைர் கோரதர்சனைஹி. உங்களுடைய தர்மபத்னி பாரியால் இருக்காளே, இவள் ராவனுடைய அந்தபுரத்தில் அசோகவனத்தில் சிறை வைக்கப்பட்டாள். இவளுக்கு அப்போ கடுமையான காவலும் போடப்பட்டிருந்தது. யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாதபடி மறைக்கப்பட்டு தான் வச்சிருந்தான் அவன். அசோகவனத்தில் வைத்து கொண்டிருந்தான். பயங்கரமான தோற்றமுடைய அரக்கிகள்லாம் இந்த சீதையை காவல் காத்துட்டு வந்திருந்தான். அந்த நிலையிலும் இந்த சீதா பிராட்டியார் என்ன பண்ணா தெரியுமா? உங்களையே தான் நம்பி இருந்தா, தன்னுடைய மனசை உங்ககிட்டே தான் செலுத்தி இருந்தா, அதுக்கு சாட்சி நான் தான் அப்படின்னா ராம் அக்னி பகவான். அதனால தான் அவரை சாட்சியாக வைக்கிறோம் எல்லாத்துக்கும். பிரலோபியமானா விவிதம் பர்த்ஸ்யமானாஸ்ய மைதிலி நாசிந்தயத தத்ரக்ஷஸ் த்வத்கணே கதே நாந்தராத்மனா விசுத்த தபாவாம் நிஷ்பாபாம் பிரதிகிருஹ்ணீஷ்வ ராகவா ந கிஞ்சித பிதாத்தவ்யம் அகமாஜ்ஞா பயாமிதே. அப்போ இந்த ராவணன் என்ன பண்ணா, இந்த சீதா பிராட்டியார்கிட்டக்க சீதை கிட்டக்க பலவிதமான ஆசையெல்லாம் காட்டப்பட்டான். எல்லாம் ஏகப்பட்டதான ஆசையெல்லாம் சொன்னான், மொழிகள் எல்லாம். அதே சமயம் மிரட்டவும் பட்டாள். ஆனால் தங்களிடமே இவன் மனசை பறிகொடுத்து இருந்த இந்த மைதிலி ஜானகி தேவி அந்த அரக்கனை கொஞ்சம் கூட பொருட்படுத்தவே இல்லை ராவணனை. ராமச்சந்திரனே, கொஞ்சம் கூட அழுக்கே இல்லாத மாசில்லாத உள்ளம் உள்ளவளும் பாவங்கிற அந்த கரையானது எங்கேயுமே படியாதவளுமான உங்களுடைய பாரியால் தர்மபத்னி மகாபரிவிரை சீதையை உடனடியாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். இனி இது பற்றிய பேச்சுக்கு கொஞ்சம் கூட இடமே கிடையாது, இடமே இல்லை.
நான் உங்களுக்கு ஆணையிடுகிறேன். இனி திசை காவலரான அக்னி பகவானாக இருக்கக்கூடிய நான் நாராயணமூர்த்தியான ராமனுக்கு கட்டளையிட முடியாது. அதனால் அக்னி மூலமாக, அக்னியினுடைய மூலமாக, அக்னிக்கு மூலம் யாரு? சாட்சாத்து பரமேஸ்வரன் ருத்ரன். அந்த ருத்ர பகவான் தான் உங்களுக்கு கட்டளையிடுறார் அப்படின்னாராம் அக்னி பகவான். தத பிரீதமனா ராம ஸ்ருத்வைதத் வததாம் வரஹ தத்யோ முகூர்த்தம் தர்மாத்மா பார்ஸ்வவியாக்குல லோசனஹ ஏவமுக்தோ மகாதேஜா துதிமான் திருடவிக்ரமஹ அப்ரவீத் திரிதசஸ்ரேஷ்டம் ராமோ தர்மபிரதாம் வரஹ. பேசுவதிலேயே மிகவும் திறமையாக உள்ளவர், அவர்தான் தலைவர். அப்படி இருக்கக்கூடியவரும் தர்மம்னா என்ன அப்படின்ற அந்த அறத்தினுடைய உயர்நிலையை போன்றவருமான ஸ்ரீ ராமபிரான் அக்னி பகவான் சொன்ன அனைத்து சொற்களையும் கேட்டுட்டு என்ன பண்ணாராம், அதனால் தன்னுடைய மனமானது திருப்தி அடைந்து அவர் ஸ்ரீ ராமபிரானுடைய கண்களிலேருந்து கண்ணீர் தருவிய கண்களோட ஒரு முகூர்த்த காலம் 3.75 நாழிகை 1.5 மணி நேரம் ஆலோசனை பண்ணாராம் தன் மனசுக்குள்ளேயே. மகிமை ரொம்பவும் ஏகப்பட்டதாக மிக்கவர். அவரும் பொலிவான தோற்றம் உள்ளவரும் யாராலுக்குமே பிறருக்கு ஈடு கொடுக்க முடியாத அளவுக்கு பராக்கிரமம் உடையவர். அப்படி இருக்கக்கூடியவரும் தர்மத்திலேயே நிலையாக இருக்கக்கூடிய அறநெறியார்களில் ரொம்ப ரொம்ப முதன்மையாக பிரதானமாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் தேவர்களுடைய பிரமுகரான தேவர்களுக்கு பிரமுகர்னாக்கா அவர் தான் தூதுவன். அப்படி இருக்கக்கூடிய அக்னி தேவரை பார்த்து சொன்னாராம். என்ன சொன்னார் ராமபிரான் அப்படின்னா, அவசியம் த்ரிஷு லோகேஷு ந சீதா பாபமர்ஹதி தீர்க்ககாலோ சிதாஹியம் ராவணந்த புரே சுவா பாலிச கலு காமாத்மா ராமோ தசரதாத்மஜः இதி வக்ஷ்யந்தி மாம் சந்தோ ஜானகீம் அவிசோத்யகி.
இப்போ ஸ்ரீ ராமபிரான் சொல்கிறார் அக்னி பகவான்கிட்ட, என்னுடைய பாரியாளாகப்பட்ட தர்மபத்தினி சீதையானவள் மகா பதிவிரதை அப்படின்றது எனக்கு நன்னாவே தெரியும், அதில் எனக்கு சந்தேகம் கிடையாது. ஆனால் ராவனுடைய அந்த புறத்தில் நெடுநாட்கள் வருஷக்கணக்காக தங்கி இருந்தவளுடைய தூய்மையை இந்த பூலோகத்தில் உள்ள, ஏன் ஈரேழு 14 லோகத்தில் உள்ள மனிதர்கள் பலரும் அறிய பரிசோதித்து பார்க்காம நான் இவளை ஏற்றுக்கொண்டேனே ஆனால் தசரத மகா சக்கரவர்த்தியாக இருக்கக்கூடிய அவருடைய மைந்தனான ராமன் தன்னுடைய காம மிகுதியால் அறிவிழந்து அவளை ஏற்றுக்கொண்டான் அப்படின்னுட்டு யார் பேசுவா? வேதம் படித்த அந்தணர்கள்லேருந்து முனிவர்கள்லேருந்து எல்லாருமே பேசுவா இல்லையா? ஏன்னா நாக்குக்கு நரம்பு கிடையாது, என்ன வேணா பேசுவா. அதை தான் இங்கே சொல்கிறார். இந்த மூன்று உலக மக்களாலும் என்னை இகழ்ந்திருப்பாளோன்னு அப்படின்னு கேட்டாராம், சொன்னாராம் ஸ்ரீ ராமபிரான். அனன்ய ஹிருதயாம் பக்தாம் மசித்த பரிவர்த்தினீம் அகம் அப்பியவகசாமி மைதிலீம் ஜனகாத்மஜாம் பிரத்யயார்த்தம் து லோகானாம் த்ரயாணாம் சத்யசம்ஸ்ரயா உபேக்ஷே சாபி வைதேகிம் பிரவேசந்தீம் உதாசனம். ஜனகமகா சக்கரவர்த்தியினுடைய குமாரதி சீதை என்னை தவிர வேறு யாருக்கிட்டேயும் மனசை செலுத்த மாட்டாங்கிறது எனக்கு நன்றாகவே தெரியும். என்னிடம் மட்டுமே மனதை செலுத்தக்கூடியவள் இவள். என் மீது ஆழமான அன்பு கொண்டவள். என்னோட விருப்பத்திற்கு ஏற்றபடி நடக்கக்கூடியவள் அப்படின்றத அந்த விஷயத்தை நான் என் மனசார கண்டிப்பாக அறிவேன். சத்தியத்தையே முழுவதுமாக நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய நான் ராமன் மூன்று உலகிலுமுள்ள மக்களுக்கு சீதையினுடைய தூய்மையில் நம்பிக்கையானது ஏற்பட வேண்டும். அதை கொண்டிருக்கக்கூடிய நான் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்துக்காகவே என்னுடைய பாரியாளாகப்பட்ட தர்மபத்னி மகா பதிவிரதை சீதையை அக்னி பிரவேசம் செய்யும் பொழுது இந்த வைதேகியை வந்து நான் வந்து தடுக்கலை. ஏன்னா அவள் எல்லாரும் எப்படின்றத வந்து உணரட்டும், அதுக்கோசரம் தான் நான் தடுக்கலை. அவருடைய மகா பதிவிரதை தர்மமானது கண்டிப்பாக அவளை காப்பாற்றும் அப்படின்ற முழு நம்பிக்கையானது எனக்கு இருந்தது அப்படின்னாராம் ஸ்ரீ ராமபிரான் அக்னி பகவான்கிட்ட. இமாமபி விசாலாட்சியும் ரட்சிதாம் ஸ்வேன தேஜசா ராவணோ நாதி வர்த்தேதா வேலாமிவ மகோததி. இப்போ சொல்கிறார் ராமபிரான், ஒரு பெருங்கடலானது இருக்கு, அது எப்படி வந்து தன்னுடைய கரையை மீறி செல்லாதோ அதுபோல தன்னுடைய பதிவிரதா தர்மத்தினால் தன்னை காத்து கொள்ளக்கூடிய மகா உத்தமியாக இருக்கக்கூடிய இவளை ராவணன் வந்து கண்டிப்பாக மீறி சென்று விட முடியவே முடியாது. அதுவும் எனக்கு தெரியும். ராவணங்கிட்டே போக முடியாதுன்றதும் எனக்கு தெரியும் அப்படின்னாராம் ஸ்ரீராமபிரான். நகி சக்தச துஷ்டாத்மா மனசாபிஹி மைதிலீம் பிரதர்ஷயித்தும் அப்பிராப்தாம் தீப்தம் அக்னிசிகாமிவா. இப்போ சொல்கிறார் ஸ்ரீ ராமபிரான், என்னுடைய பாரியாளாகப்பட்ட தர்மபத்னி மைதிலியானவள் கொழுந்து விட்டு எரியக்கூடிய அக்னியை போன்ற இருக்கக்கூடியவளவள் யாரும் நெருங்க முடியாது, எவராலையுமே அடைய முடியாதவ அவ. கெடுமதி கொண்ட இந்த ராவணனால் அவன் கூட மனசால கூட இவளை வந்து கண்டிப்பாக கெடுக்கவே முடியாது. அதுவும் எனக்கு நன்றாகவே தெரியும் அப்படின்னாராம் ஸ்ரீ ராமபிரான். நேயம் அர்ஹதி சைஸ்வர்யம் ராவணாந்த புரேஷுபா அனன்யாகி மயா சீதா பாஸ்கரேண பிரபாயதா.
இப்போ சொல்கிறார் ஸ்ரீ ராமபிரான் அக்னி பகவான்கிட்ட, என்னுடைய பாரியாள் தர்மபத்தினி சீதை இருக்காளே, அவ மகா பதிவிருத்த, ராவனுடைய அந்த புறத்தில் இருந்து கொண்டு ரொம்பவும் செழிப்பான வாழ்க்கையை வாழ்வதை எக்காலத்திலும் அவ விரும்ப மாட்டாள். ஏன்னு கேட்டேன்னா அக்னி பகவானு, சூரியன் பகவான் இருக்கார், அவரிடமிருந்து பிரிக்க முடியாத ஒளியைப் போல இந்த சீதையானவள் என்னிடமிருந்து கண்டிப்பாக பிரிக்க முடியாதவள் அப்படிங்கிறதும் எனக்கு தெரியும் அப்படின்னாராம் ராமபிரான். விசுத்தா த்ரிஷு லோகேஷு மைதிலி ஜனகாத்மஜா நகீஹாத்துமியம் சக்கியா கீர்த்திராத் மவதா யதா. மாதிரி ஜனககுமாரியாக இருக்கக்கூடிய ஸ்ரீ சீதா பிராட்டியார் மூன்று உலகங்களிலுமேயே இருக்கக்கூடிய தூய்மையான ஒரு பொருளானது இருக்குது. அந்த பொருளை காட்டிலும் மிகவும் தூய்மையானவள் இவள் மகாபதிவிரதை. கௌரவமான ஒரு மாபெரும் பெண்மணி மனிதர். இயல்பாக கிடைக்கும் புகழை எப்படி ஒருவன் துறக்க முடியாதோ, ஒருத்தன் ஒரு புகழானது வருது, இயல்பாக வருது, அதை எப்படி துறக்க முடியாதோ அதுபோல் என்னால் இவளை விளக்கவே முடியாது அப்படின்னாராம் ஸ்ரீ ராமபிரான். அவசியம் தூ மயா காரியம் சர்வேஷாம் வோ வசசுபம் ஸ்னிக்தானம் லோக மான்யானாம் ஏவம் ச பிர்வதாம் ஹிதம். அதோட இன்னொன்று சொல்கிறார் அக்னி பகவான்கிட்ட, இந்த உலகத்தில் இருக்கிற அனைவருமே என்னிடம் அன்பு கொண்டவர்கள், நீங்கள் அனைவருமே எனக்கு நலன் தரக்கூடிய சொற்களையே சொல்லக்கூடியவர்கள். எல்லா உலகங்களும் அக்னி பகவானை சொல்கிறார், எல்லா உலகங்களுமே உங்களைத்தான் பணிந்து வழிபட்டு கொண்டு வருகின்றார்கள்.
ஆகவே எனக்கு மேன்மை ஏற்படும் வகையில் நீங்கள் சொன்னது பார்த்தீங்களா, அனைத்து விஷயங்களையும் செய்ய நான் கடமைப்பட்டிருக்கேன், கண்டிப்பாக நான் கடமைப்பட்டுள்ளேன் அப்படின்னாராம் அக்னி பகவான் கிட்ட ஸ்ரீராமபிரான். இதீத முக்துவா விதிதம் மகாபலைஹி பிரசஸ்யமான சுகிருத்தேன கர்மணா சமேத்ய ராமா பிரியயா மகாபலः சுகம் சுகார்ஹோ அனுபபூவ ராகவஹா. இந்த மாதிரி அக்னி பகவான் கிட்ட ஸ்ரீ ராமபிரான் சொல்லிவிட்டு தான் செய்த அரும்பெரும் செயல்களை எல்லாம் நினைத்து பார்த்து தேவதைகள் முதலிய எல்லாரும் அனைவரும் புகழப்பட்ட மகாபலம் பொருந்திய ஸ்ரீ ராமபிரான் உடனடியாக தன்னுடைய பாரியாளாகப்பட்ட தர்மபத்தினி மகாபதிவிரதை சீதா பிராட்டியாரை தன்னுடைய அருகில வந்து அழைத்து கொண்டாராம். பரம சுக சௌக்கியங்களை எல்லாம் அனுபவிக்கக்கூடிய உரிமை கொண்ட ஸ்ரீ ராமபிரான் ஸ்ரீ சீதா பிராட்டியார் நிறைவான இருவருமே தங்களுடைய மனதானது நிறைவடைந்து விட்டது என்ற மனக்களிப்பு சந்தோஷத்தில் அனுபவித்தாலாம் இருவரும். இத்தியார்ஷே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகி ஆதிகாவியே யுத்தகாண்டே ஏகவிம்சத் யுத்தர சததம சர்க்கா. ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் யுத்தகாண்டத்தில் 111வது சர்க்கமானது பூர்த்தியானது. சுபம் அஸ்து ததாஸ்து.